அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
தபால் தந்தி நகரில் வந்து ரெண்டு வீடு வாடகைக்கு வருது. ரெண்டு வீடுமே தனி வீடு தான். ஒரு வீடு வந்து ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல், தனி வீடு. வாடகை வந்து 10,000 ரூபா ஒரு வீட்டுக்கு. இன்னொரு வீடு வந்து தெற்கு பார்த்த வாசல், அதோட வாடகை வந்து 9,000 ரூபா. விலை பேசிக்கலாம். ரெண்டு வீடு இருக்குது, ரெண்டு வீடுமே தனி வீடு. ஒரு வீடு கிழக்கு பார்த்த வாசல், ஒரு வீடு தெற்கு பார்த்த வாசல். இன்னொரு வீடும் பெரிய வீடு தான், தனி வீடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோட இருக்குது. தெற்கு பார்த்த வாசல் வீடு, அதுவும் தபால் தந்தி நகரில் தான் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க டைரெக்டாக என் நம்பருக்கே கால் பண்ணலாம். மெம்பர்ஷிப் ஆனீங்கன்னா ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம் வீடை. 29 ரூபா தான் மெம்பர்ஷிப் ஆகிறதுக்கு. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மெம்பர்ஷிப் லிங்க்கு தரேன், அதில் போய் மெம்பர்ஷிப் ஆகிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ரெண்டு வீடு இருக்குது, ரெண்டுமே தனி வீடு தான், கமிஷன் கிடையாது. ஒரு வீடு கிழக்கு பார்த்த வாசல், ஒரு வீடு தெற்கு பார்த்த வாசல்.